விடவும் விசாலமானது, விரிந்தது. ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன், அஞ்சு நடக்கிற மக்களுக்காக நான் அதை பதிவு செய்து வைத்திருக்கிறேன். வயூத்துன ஸக்கா, ஜகாத் கொடுக்கிற மக்களுக்காக, வல்லதீன ஹும் பிஆயாத்தினா யூமினூன், நமது வசனங்களை நம்புகிற மக்களுக்காக வேண்டி அதை நான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். என்னுடைய ரஹமத்தை நான் யாருக்காக வச்சு பாக்கிய வச்சுட்டு இருக்கிறேன்னு கேட்டா நல்லவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேங்கிறான். இது என்ன அர்த்தம்? எந்த ரஹமத்து இது? இது அன்புதான். என் நல்லவங்களுக்கு மட்டும் தர்றேங்கிறான். என்னுடைய ரஹமத்தை ஜக்காத்து கொடுக்கிறவனுக்கும் நம்பிக்கை கொள்றவனுக்கும் என்னைய பயந்து நடக்கிறவனுக்கும் நான் எழுதி வைத்திருக்கிறேன் அப்படின்னு 756 சொல்றாங்க. இந்த ரஹமத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா அருள்ங்கிற அர்த்தம் கிடையாது, அன்போட சேர்ந்து அருள் அர்த்தம். அன்பு, என்னுடைய அன்போடு நான் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு அருள் இருக்கு பாருங்க, அந்த விஷயத்தை தான் இந்த ரஹமத்து குறிக்கிறது. இப்படி அர்த்தத்துல வருது. அதே மாதிரி வந்து ரெண்டாவது அத்தியாயம் பகராவுல 156 157 வசனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல சொல்லக்கூடிய அருள் யாருக்குன்னு கேட்டா நல்லவங்களுக்கு மட்டும்தான். என்ன சொல்றான் அல்லாஹ்? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்தும், அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்வார்கள். நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டால், ஒரு துன்பம் ஏற்படுமானால் என்ன சொல்வார்கள் நல்லவர்கள்? இன்னா லில்லாஹி, நாங்களே அல்லாஹ்வுக்குரியவர்கள் தான், இன்னா இலைஹி ராஜிஊன், அவனிடத்தில் தான் நாங்களே போக போறோம். தகப்பனார் மௌத்தா போயிட்டாரு, அந்த தகவல் கிடைக்குது, உடனே நம்ம என்ன சொல்றோமே, அவர் மட்டுமா அல்லாஹ்ட்ட போயிட்டாரு, நானும் அல்லாஹ்வுக்குரிய ஆள் தான், நான் தான் போக போறேன் அப்படின்னு நம்மளை திடப்படுத்திக் கொள்வது. நாமளே அல்லாஹ்வுக்குரியவர்கள் தான், அவர் மூலமா நம்ம தான் போக போறோம் என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் தான் நல்லவர்கள் சொல்லிட்டு உலாய்க்க அலைஹிம் ஸலவாத்தும் ரப்பிஹிம் ரஹ்மா, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய ரஹமத்து இருக்கிறது. இந்த ரஹமத்து என்ன? மறுமையில இதற்கான பரிசு அவர்களுக்கு அன்போடு நான் கொடுப்பேன் அர்த்தம். அப்ப அன்போடு நான் பரிசு கொடுப்பேன், அன்போடு தருகிற பரிசு அர்த்தத்துல ரஹமத்துங்கிற வார்த்தையை 256 157 அல்லாஹ் பயன்படுத்தி காட்டுகிறான். அதே மாதிரி 2 218 எடுத்து பாத்தீங்கன்னா இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வுடைய பாதையிலே யார் போர் புரிகிறார்களோ அவர்கள் உலாயிக்க யர்ஜூன ரஹ்மத்தல்லாஹ், அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு எதிர்பார்க்க முடியும்ன்றான். இந்த சோறு மழையை தண்ணீரை ரிசுக்கு சொல்லலை இங்க, அது எல்லாத்துக்கும் கொடுக்குறான் அல்லாஹ். ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில யார் வந்து ஜிஹாத் செய்கிறார்களோ அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருக்கிறார்கள். அங்க அன்போடு தருகிற பரிசு அர்த்தம். இந்த ரஹமத்துக்கு என்ன அர்த்தம்? அன்போடு தருகிற பரிசு என்ற கருத்தில் அதை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். 3:107 அல்லாஹ் சொல்லுகிறான், வம்மல்லதி நபியம்மத்து உஜூஹும், யாருடைய முகம் மறுமையிலே வெள்ள வெளியேர்ந்து பிரகாசிக்கிறதோ அங்க வந்து பிறப்பு அடிப்படையில கிடைச்ச நிறம் அங்க கிடைக்காது. மறுமை நாள்ல வந்து சில பேர் வெள்ளையா இருப்பாங்க, சில பேர் கருப்பா இருப்பாங்க.
இது எந்த அடிப்படையில் தீர்மானிக்கிறதுனா மரபணுக்களோ ஜீன்களோ தீர்மானிக்காது, இதை செயல்கள் தீர்மானிக்கும். நல்லவர்களா வாழ்ந்தவர்களுடைய மூஞ்செல்லாம் பளிச்சுன்னு இருக்கும். கெட்டவர்களா வாழ்ந்தார்கள் சொன்னா அவங்களுடைய மூஞ்சி கருப்பா போயிடும். இந்த உலகத்துல ஒரு வெள்ளையா இருந்தாலும் ஒரு கருப்பா தான் இருப்பாரு. நல்லவரா வாழ்ந்தவர் உலகத்துல கருப்பா இருந்தாலும் சரி அந்த பளிர்ந்து பிரகாசிக்கக்கூடியவரா இருப்பாரு. மறுமை நாள்ல யாருடைய முகம் வெள்ளை வெள்ளையர் பிரகாசிக்கிறதோ ஃபபி ரஹ்மத்தில்லா, அவங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல இருப்பாங்க. இந்த ரஹ்மத்துக்கு என்ன அர்த்தம்? பிரத்யேகமாக அன்போடு கொடுக்கக்கூடிய பரிசுன்னு அர்த்தம். அந்த பரிசு அவர்கள் பெறுவார்கள் நல்லவங்களுக்கு மட்டும் செய்யறதாங்க சொல்றாங்க. இதெல்லாம் யாருக்கு வந்து கேட்டா நல்லவங்களுக்கு மட்டும் செய்யக்கூடிய கருணையை ரஹ்மத் என்ற வார்த்தையை போட்டு அல்லாஹ் என்ன செய்யலாம், இந்த இடத்துல யூஸ் பண்ணுகிறான். இதே மாதிரி 4:175 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அம்மல்லதீன ஆமனு பில்லாஹி வஅத்தஸமு பிஹி, அல்லாஹ்வை நம்பி யார் அவனை பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ ஃபஸயுத்ஹிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின்ஹு, தனது ரஹ்மத்திலே அவர்களை அல்லாஹ் நுழைக்கிறான். எந்த ரஹ்மத்திலே? சொர்க்கம், அங்க இருக்கிற பரிசு. அன்போடு அல்லாஹ் நல்லவங்களுக்கு செலக்ட் பண்ணி தருவான் இல்லையா, அது ரஹ்மத் என்ற வார்த்தையால் இங்கு சொல்லி காட்டுகிறான். 4:175. 6:16 அல்லாஹ் சொல்கிறான், மன் யுஸ்ரஃப் அன்ஹு யௌமைதின், யாருக்கு அந்த நரகத்தின் வேதனையை விட்டு யார் காக்கப்படுகிறார்களோ ஃபகத் ரஹிமஹு, அவருக்கு தான் அல்லாஹ் ரஹ்மத் செய்து விட்டான். யாரு நரக வேதனையில் அன்றைக்கு காக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் ரஹ்மத் செய்து விட்டான் என்று இந்த ரஹ்மத்துங்கிறது நல்லவங்களுக்கு செய்கிற பரிசு, நல்லவங்களுக்கு வழங்குற பரிசு என்ற கருத்தை 6:16 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 9:21 அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, அல்லதீன ஆமனு வஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிஹிம் வஅன்ஃபுஸிஹிம், நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து தங்களுடைய உடலாலும் பொருளாலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே யார் வந்து அறப்போர் செய்கிறார்களோ அவ்வளவு தரஜத்தின் அல்லாஹ்விடத்தில் மகத்தான பதவிக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யுபஷிருஹும் ரப்புஹும் பிரஹ்மத்தின் மின்ஹு, ரப்பு வந்து அவர்களுக்கு தன்னுடைய ரஹ்மத்தை பற்றி நற்செய்தி சொல்கிறான். இந்த ரஹ்மத்து இது பிச்சைக்காரனுக்கு கொடுக்கிற தர்மம் மாதிரி உள்ள ரஹ்மத்து இல்ல. நல்லவனா நமக்கு வேலை செஞ்சு நம்ம சொல்ல கேட்டு நம்முடைய அன்பை பெற்ற பிறகு நம்மள்ட்ட பரிசு வாங்குவான, அந்த பரிசு கொடுக்கும்போது இருக்கக்கூடிய ரஹ்மத், அன்போடு கூடிய பரிசு. அதை சொல்லுகிற வார்த்தைக்கு வந்து 9:20, 21 அது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 9:71 71 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒரு மூமினூன ஒரு மூமினாத்து பாலுகும் அவுலியாவு பாலு, மூமினான ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்களாக இருக்கிறார்கள். யஅமுருன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்கள், தீமையை விட்டு தடுக்கிறார்கள். யுகீமுன ஸலா, தொழுகை நிலைநாட்டி, வ யூதுன ஸக்கா, ஸகாத்தை கொடுக்கிறார்கள். யுதீமுன அல்லாஹ் வ ரசூலா, அல்லாஹ்வுக்கு ரசூல் கட்டுப்படுகிறார்கள். உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ், அவர்களுக்கு தான் அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். எந்த ரஹ்மத்து? இந்த துன்யாவுல செய்யற ரஹ்மத்தா? இல்ல, நல்லவங்களுக்கு மட்டுமே சிறப்பாக செய்யக்கூடிய மறுமை ரஹ்மத்தை பற்றி அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகிறான். 9:99 9:71 இருக்கிற மாதிரி 9:99 இதே கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 40வது அத்தியாயம் 9வது வசனத்திலையும் சொல்கிறான். இந்த வசனங்கள்ல எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ரஹ்மத்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்றான், பிரத்யேகமான அன்புக்கு யூஸ் பண்றான்.
அன்போடு நல்லவங்களை அப்படி செலக்ட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் கொடுத்த ஒரு பரிசு, அந்த பரிசுக்கு ரஹமத்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்றான். அப்ப ரஹமத்துக்கு இப்போ ஒரு அர்த்தம் இருக்குது. சரி, அதே மாதிரி இந்த ரஹமத்துக்கு வந்து நல்லவன் கெட்டவன் கழுதை குதிரைக்கெல்லாம் அல்லாஹ் செய்யறான் பாருங்க, அந்த அர்த்தமும் இருக்குது என்பது Quran ல ஆதாரம் இருக்குது. அது எங்க இருக்குன்னு கேட்டா 6:133 அல்லாஹ் சொல்றான், ரப்புக்குல் கனியுர் ரஹ்மா, உன்னுடைய ரப்பு எஜமான் ரஹமத்துக்குரியவன், உர் ரஹ்மா உர் ரஹமதி ரஹமத்துக்குரியவனாக இருக்கிறான். யுஹிபுக்கும், அவன் நாடினால் உங்களை அழித்துவிட்டு ஒரு மின்பாதிக்கும் மாயசா, அவன் நாடிய வேறு படைப்பு படைத்து விடுவான். உங்களை எல்லாம் அழிக்காம விட்டு வச்சிருக்கிறது ரஹ்மத்தான் காரணம். இது யாரை விட்டு வச்சுக்கிறான்? கெட்டவனுக்கு உள்ளது. கெட்டவன் துன்யாவுல அல்லாஹ் சொல்றான், அவன் ரஹமத்து உள்ளவன், ரஹமத்து உள்ள காரணத்தினாலதான் நீங்க செய்யற தப்புக்கெல்லாம் உடனே உடனே நாசமாக்காம விட்டு வச்சிருக்கிறான். அவன் ரஹமத்து உள்ளவனா இல்லைன்னு சொன்னா ஒரு கட்டளை மீறினவனே அழிச்சுக்கிட்டு வேற ஆளுக்கு நான் படைச்சுக்குவான். நம்மளை படைச்சாங்கன்னா எவ்வளவு அக்குவம் பண்றோம், எவ்வளவு அநியாயம் பண்றான் மனுஷன், அழிச்சுட்டு வேற ஒரு படைப்பெல்லாம் படைக்கிறானா பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அது காரணம் என்ன? ரஹமத் தான் காரணம், அன்பா காரணம், இறக்கம் காரணம். இந்த திருட்ட மேல அன்பு சொல்றான்ல, திருட மேல, கொள்ளக்காரன் மேல, ஐக்கியத்தனம் பண்றவன் மேல, அல்லாஹ் இல்லைன்னு சொல்றவன் மேல அன்பை வச்சிருக்கான்ல, இறக்கம் பார்ப்போம் பார்ப்போம் நாளைக்கு கூட பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இறக்கம்ங்கிற அர்த்தத்தில் இது பயன்படுத்தப்படுகிறது தவிர அன்புங்கிற அர்த்தத்தில் இது பயன்படுத்தப்படவில்லை. அதே மாதிரி வந்து 18வது அத்தியாயம் 58வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ரப்புக்கல் கஃபூரு ரஹ்மா, உன்னுடைய இறைவன் மன்னிக்கக்கூடியவன், ரஹமத்துக்குரியவன். வலவு லவ் யுஆஹிதுஹும் பிமா கஸபு, இவர்கள் செய்த தப்புக்காக வேண்டி அல்லாஹ் தண்டிப்பதாக இருந்தால் அஜ்ஜல லஹுமுல் அஸாப், உடனே அவசர அவசரமாக அவர்களை வேதனையை விரைவாக கொண்டு வந்திருப்பான். ஆனாலும் அவனுக்கு வாக்கு வச்சிருக்கான், அவன் டயத்தை கொடுத்து வச்சிருக்கிறான். ஏன் இறக்கப்படுறான்? செய்யறாங்க பார்ப்போம், நாளைக்கு இருந்தாலும் பார்ப்போம், நாளைக்கு இருந்தாலும் பார்ப்போம், அடுத்த வருஷமாச்சும் நல்லவன் ஆகலான்னு பார்ப்போம், கிழவனா பிறகா திருந்துறான்னு பார்ப்போம், ஆனா கடைசி கடைசியா திருந்தி தௌபா சாவறான்னு பார்ப்போம்னு இறக்கப்படுறான்ல. அன்பு ஒண்ணு வச்சுக்கிறது இல்ல. இங்கே செய்யற அயோக்கியத்தனம் பண்றவனை எல்லாம் அந்த அயோக்கியத்தனத்திற்காக வேண்டி அல்ல அழிக்காமல் விட்டு வச்சுக்கிற காரணம் என்னன்னு கேட்டா அவனிடத்துல இருக்கிற இரக்க குணம், இரக்க குணம் தான் அங்க அர்த்தம் செய்யணும். அன்புன்னு செய்ய முடியாது. கெட்டவன் மேல அன்பு வச்சுட்டா விட்டு வச்சிருக்கிறான், பார்ப்போம் நாளைக்கு பார்ப்போம் நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லி ஒரு பரிதாபப்பட்டு விட்டு வச்சிருக்கிறான் அப்படிங்கிற கருத்தை இங்க தருகிறது 18:58. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான் 41:50 சொல்றான், வலையின் அதக்னாஹு ரஹ்மத்தன், மனிதனுக்கு நாம் ஒரு ரஹமத்தை சுவைக்க செய்யும் பொழுது முன்பாதி லர்ரா மசத்தகு, அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பிறகு நம்முடைய ரஹமத்தை அவனுக்கு நாம் கொடுத்தோமையானால் லயகூலுன்ன ஹாதா லீ, இது எனக்கு உரியது என்று அவன் சொல்கிறான். என்ன எனக்காகத்தான் கிடைத்திருக்கிறது, என்னுடைய தகுதியினால் கிடைத்திருக்கிறது என்று சொல்லுகிறான். இது எதாவது சொல்லி காட்டுறான்? கெட்டவனுக்கு சொல்றான். காசு வந்துட்டா, பதவி வந்துட்டா, செல்வம் வந்துட்டா, செல்வாக்கு வந்துட்டா என்ன சொல்றான்? இது எனக்கு கொண்டு கிடைச்சதுங்கிறான். அப்ப அதை ரஹ்மத்துங்கிற வார்த்தையை நல்லா கொடுத்துருக்கிறான். ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய பதவி, புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, செல்வம் இவையெல்லாம் ரஹ்மத்துங்கிற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இது வந்து அன்பு கிடையாது. அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா இதே கருத்துல 42 48 சொல்றான், இன்னா இதா இதா அதற்குனல் இன்சான மின்னா ரஹமத்தன், நம்மிடமிருந்து ஒரு மனிதனுக்கு ரஹமத்தை நாம் கொடுத்தால் ஃபரிஹ பிஹா, அதை கொண்டு அவன் மமதை கொள்கிறான். ஒயின் துசிபுகும் செய்யாத்தும், அவனுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விடுமையானால் பிமா கத்தமத் ஐதீஹிம், அவன் செய்த தீவினையின் காரணமாக துன்பம்.